அந்த ஹாக்கிம் என்ற நூல்லையும் இது பதிவாயிருக்கிறது. பைஹக்கிங்கிறவங்க தலாயிலுன் நுபுவான்னு ஒரு கிதாபில் இருக்கிறாங்க, அந்த கிதாபுலையும் இந்த செய்தி பதிவாயிருக்கிறது. மோஜமுல் அவுசத் என்ற தபரானி அவர்களுடைய நூல் இருக்கிறது, அதுலயும் இந்த மூணு நூல்ல இது பதிவாயிருக்கிறது. இந்த சம்பவம் எதுல எல்லாம் இருக்குதுன்னு கேட்டா ஹாக்கிம்ங்கிற நூல்ல இருக்கிறது, பைஹக்கியுடைய தலாயிலுன் நுபுவாங்கிற நூல்ல இருக்கிறது, தபரானி அவர்களுடைய அவுசத் என்ற நூலில் இருக்கிறது. இந்த செய்தியை வைத்துக் கொண்டுதான் சில பேர் இந்த அஜர்த்துமாரெல்லாம் Bayan பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்க? முகமதே நீ இல்லாவிட்டால் நான் உலகத்தை படைத்திருக்க மாட்டேன் என்று அல்லாஹ் சொன்னான், அல்லாவே ரசூல்லா பார்த்து சொன்னான் என்றெல்லாம் அந்த பயான்லாம் பண்ணுவாங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க சீரா புராணம்லாம் பார்த்திருப்பீங்க, பள்ளிக்கூடத்துல படிச்சவங்களா இருந்தா, காலேஜில் படிச்சிருந்தா, அதுல அவர் கூட அந்த சீரா புராணத்துல என்ன சொல்வாரு? கலைமறை முகமது என்னும் அந்த முதல்ல கடவுள் வாழ்த்து வரும்ல, அந்த இறைவனை புகழ்றது ஸ்டார்டிங்ல கொண்டு வந்துருவாரு. எப்படி கொண்டு வருவாருன்னு கேட்டா, கலைமறை முகமது என்னும் காரணம் இல்லையாகில், இந்த முகமதுங்கிறவர் மட்டும் இல்லைன்னு சொன்னா உலகு, உலகம்னா உலகம், விண்ணுன்னா வானம், இரவின்னா சூரியன், திங்கள்னா சந்திரன், இதெல்லாம் படைச்சிருக்க மாட்டேன் சொன்னா, நீ மட்டும் இந்த முகமது மாத்திரம் இல்லையானால் உலகு, விண், இரவி, திங்கள், ஒளிர் உடுக்கணம், அது வெளிச்சம் தரக்கூடிய நட்சத்திரங்கள், விண்மீன்கள், சுவர்க்கம், மலை, கடல், நதி, பாதாளம், வானவர் முதலாய் உம்மை நிலையுற படைப்பதில்லை என இறை நிகழ்த்தினானே அப்படின்னு படிப்பார் அவர். அப்ப இந்த முகமது மாத்திரம் இல்லைன்னு சொன்னா நான் என்ன பண்ணிருக்க மாட்டேன்? இந்த உலகத்தை படைச்சிருக்க மாட்டேன், ஆகாயத்தை படைச்சிருக்க மாட்டேன், சூரியனை படைச்சிருக்க மாட்டேன், சந்திரனை படைச்சிருக்க மாட்டேன், நட்சத்திரங்களை படைச்சிருக்க மாட்டேன், சொர்க்கத்தை படைச்சிருக்க மாட்டேன், மலையை படைச்சிருக்க மாட்டேன், கடலை படைச்சிருக்க மாட்டேன், நதியை படைச்சிருக்க மாட்டேன், பாதாளத்தை படைச்சிருக்க மாட்டேன், வானவர்கள் மலக்குகளை கூட படைச்சிருக்க மாட்டேன், உன்னையுமே படைச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான் என்று இந்த சீரா புராணத்தில் கூட அவர் விட்டு அடிப்பார். அதுக்கு வந்து அதுதான் காரணம். அதுக்கெல்லாம் அடிப்படையா இருந்தது என்னன்னு கேட்டா இந்த ஹாக்கிம்ல இருக்கிற இந்த சம்பவமும், அதே மாதிரி தபரானில இருக்கிற சம்பவமும், பைஹக்கியுடைய தலாயிலுன் நுபுவாவில் இருக்கிற சம்பவம் தான் இதுக்கெல்லாம் அடிப்படை. இந்த சம்பவம் சரியா? இப்படி ஒண்ணு நடந்திருக்க முடியுமா? இது மார்க்க அடிப்படையில் சரியான செய்திதானான்னு நீங்க ஆராய்ச்சி பண்றதா இருந்தா ரெண்டு மூணு கோணத்தில் நீங்க இதை அலசலாம். இது தவறு என்பதற்கு பல கோணங்கள்ல நீங்க ஆய்வு பண்ணலாம். அதுல ஒரு ரெண்டு மூணு அம்சத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தப்பு செஞ்சிட்டாங்க, அப்பதான் இது மன்னிப்பு கேட்கிறாங்க. தப்பு செஞ்சது தான் யா அல்லாஹ் என்னை மன்னிக்கணும். எப்படி மன்னிக்கணும்? முகமது பொருட்டால் மன்னிக்கணும், முகமதுக்காக என்னை மன்னிச்சுதான் ஆகணும்னு அவர் கேட்கிறார். அப்ப இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தவறு செய்ததை பற்றி திருமறை Quran ஐ நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு இடத்தில் அல்லாஹ் அதை பத்தி குறிப்பிடுறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் எப்படி மன்னிச்சான், அவர் எந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர் மன்னிப்பு பெற்றாரு, எப்படி மன்னிப்பு கேட்பது என்பதை அவரா கண்டுபிடித்துக் கொண்டாரா, அதை அல்லாஹ் கற்றுக் கொடுத்தானா, இந்த விவரங்கள் எல்லாம் திருமறை Quran ல சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி சொல்லப்படுது? இரண்டாவது அத்தியாயம் பகராவுல முப்பத்தி ஏழாவது வசனத்தை எடுங்க.
அதுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபதலக்கா ஆதமு மின் ரப்பிஹி, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறைவன் புறத்திலிருந்து பெற்றுக்கொண்டார், கற்றுக்கொண்டார். கலிமாத்தின் சில வாக்கியங்களை, சில சொற்றொடர்களை இறைவன் புறத்திலிருந்து கற்றுக்கொண்டார். ஃபதாப அலைஹி, எனவே அதற்காக அல்லாஹ் அவரை மன்னித்து விட்டான், அவன் மன்னிக்க கூடியவன் அப்படின்னு இரண்டாவது சூறாவுல முப்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். இதுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டால், அப்பதான் உலகத்துல முதல் பாவமே நடக்கிறது. ஃபர்ஸ்ட் பாவம் தானே, முதல் மனிதர் அவர்தான். உலகத்தில் நடந்த முதல் பாவமும் அதுதான். அந்த பாவத்துக்கு எப்படி மன்னிப்பு கேட்கிறது என்பது கூட அவருக்கு தெரியல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, என்னிடத்துல நீ இப்படித்தான் மன்னிப்பு கேட்கணும்னு அவன் சில வார்த்தைகளை சொல்லி கொடுத்தானா. இந்த வசனத்துல சொல்றான், ரெண்டாவது அத்தியாயத்துல முப்பத்தி ஏழாவது வசனத்துல சொல்றான், எப்படி மன்னிப்பு கேட்கணுங்கிறதை நானே உனக்கு சொல்லித்தரேன் கேட்டுக்க அப்படின்னு சில வார்த்தைகளை அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். அந்த வார்த்தையை சொல்லித்தான் அவர் மன்னிப்பு கேட்டார், அதனாலதான் நான் மன்னிச்சேன் அப்படின்னு ரெண்டு முப்பத்தி ஏழு சொல்லுது. அந்த வார்த்தை என்னன்னு இதுல இல்ல. அதே நேரத்தில் வந்து அந்த வார்த்தை என்ன என்பதை வேற ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். முதல் இந்த ரெண்டு முப்பத்தி ஏழு என்ன சொல்றான்னு கேட்டா, அவர் பாவ மன்னிப்பு இந்த இந்த சம்பவத்தின்படி நீங்க பார்த்தீர்களேயானால் அவரா கண்டுபிடிச்சிருக்கிறார் எப்படி பாவ மன்னிப்பு கேட்கணும் என்பதை. இந்த கதையில உள்ளபடி பார்த்தீங்கன்னா அவரை தான் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறார். முதல்ல எழுதுறதை பார்த்துறாரு, முகமது ஒரு பேர் இருக்குது, அப்போ ஒரு கணக்கு போட்டு வச்சுக்கிறாரு, பாவத்தை செய்யறாரு, மன்னிப்பு நம்ம இதை சொல்லி கேட்போம், முகமது ஒரு பேர் இருந்துச்சுல அப்படின்னு கேட்கிறாரு. இந்த சம்பவத்தின் பிரகாரம் பாத்தீங்கன்னா எப்படி பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதை அவர் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்கிறார் அப்படின்னு ஆகுது. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, அப்படின்னு ஆராய்ச்சி பண்ண விடலனா, தப்பு செஞ்சுட்டாரா இதை சொல்லி நீ மன்னிப்பு கேளு என்று நான் தான் கத்துக் கொடுத்தேன் அப்படிங்கிறான். என்ன கத்துக் கொடுத்தான்? அது ஏழாவது அத்தியாயத்துல இருபத்தி மூணாவது வசனத்துல இருக்கிறது. என்ன கற்றுக் கொடுத்தான்? சில வார்த்தைகளை கற்றுக் கொடுத்தாண்டு ரெண்டு முப்பத்தி ஏழுல இருக்குது. ஏழு இருபத்தி மூணு என்ன இருக்குன்னு கேட்டா அந்த வார்த்தை என்னங்கிறது இருக்கிறது. காலா, ரெண்டு பேரும் சொன்னார்கள், ஆதமும் சொன்னார் ஹவ்வாவும் சொன்னார். என்ன சொன்னார்கள்? ரப்பனா, எங்கள் இறைவா, லலம்னா அம்புசனா, எங்களுக்கு நாங்கள் அநீதி இழைத்து விட்டோம், இல்லம் தகுஃபிர்லனா, எங்களை நீ மன்னிக்கவில்லையானால், வ தர்ஹம்னா, எங்களுக்கு நீ அருள் புரியவில்லையானால், லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நாங்கள் நஷ்டமடைந்தவர்களில் சேர்ந்து விடுவோம், அதனால் நீ தான் எங்களை மன்னிச்சாகணும். இதை சொன்னார்கள். மன்னிச்சுட்டு நல்லா சொல்லி காட்டுறான். அப்ப மன்னிப்பு கேட்பதற்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்த வார்த்தை என்னன்னு Quran ல இருக்கிறது. அது என்ன வார்த்தை? தங்களுடைய தப்புக்காக வந்து உருகி கவலைப்பட்டு அல்லாஹ்வுடைய கருணையின் மீது நம்பிக்கை வைத்து அல்லாஹ்ட்ட வந்து கேட்கிறாங்க, நீ உன்னை விட்ட நாங்க யார்கிட்ட போய் கேட்போம், நாங்க அநியாயம் பண்ணிட்டோம், நீ மன்னிக்கல, நீ அருள் புரியலன்னா எங்க கதி அவ்வளவுதான், அதனால எப்படியாவது மன்னிச்சிடலான்னு கெஞ்சினாங்க. இது அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான்னு வருது. அப்ப அல்லாஹ் வந்து பாவ மன்னிப்பு கேட்பதற்காக எதை கற்றுக் கொடுத்தேன் என்று சொல்கிறானோ அதுக்கும் இதுக்கும் நேர் மோதல் முரணா இருக்கிறது. இதுல அந்த மாதிரி ஒரு வருத்தமே இல்லை. என்னமோ ஒரு அசால்ட்டு அவருக்காண்டி என்ன மன்னிச்சிரு, இவர் செஞ்ச தப்புக்கு அழுத மாதிரியும் காணாம், கவலைப்பட்ட மாதிரியும் காணாம். ஏன்பா நீ முகமது யார்ப்பா நல்லா கேட்கலாம், முக்கியமான ஆள் தான், நீ எழுதி வச்சுக்கிறீங்களா அப்படின்னு இவர் அல்லாவுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அவர் பேரை சொல்லி கேட்டனால மன்னிச்சுன்னு இருக்கிறத தவிர இவர் கவலைப்பட்டு அழுது புலம்பி வருத்தப்பட்டதாக ஒண்ணுமே இல்லை. அப்ப அல்லாஹ் தான் பாவ மன்னிப்புக்குரிய வார்த்தையை கற்றுக் கொடுத்தான் அல்லாஹ் சொல்றான், அவரா கண்டுபிடிச்சுக்கிட்டாரு என்று இந்த சம்பவம் சொல்கிறது. கட்டுக்கதையே இல்லையா? இப்ப பாவ மன்னிப்பு கேட்பதற்காக வேண்டி இந்த கட்டுக்கதையை சொல்றாங்களே, இது கட்டுக்கதை என்பது இந்த Quran உடைய சான்றிலிருந்து தெளிவாகிறது. இதனால மட்டும் கட்டுக்கதை நம்ம சொல்லல, இன்னும் நிறைய சான்றுகள் இருக்கிறது. என்ன சான்றுன்னு கேட்டா அதுல அல்லாஹ் என்ன சொன்னதாக வருகிறதுன்னு பாத்தீங்களா? முகம்மது இல்லை என்று சொன்னா உன்னைய கூட நான் படைச்சிருக்க மாட்டேன், உன்னைய படைச்சது காரணமே யாருதான்? முகமது தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா திருமறை Quran ஐ நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மொத்த உலகமும் மனித குலம் படைக்கப்பட்டது, சூரிய சந்திரன் எல்லாம் படைக்கப்பட்டது ஒரு ஆளுக்கா வேண்டியா? அவங்களுக்காக தானா? அதான் அல்லாஹ்வுடைய நோக்கமா? அதை நீங்க புரட்டி பாத்தீங்கன்னு சொன்னா இல்லைன்னு அல்லாஹ் சொல்றான். இந்த உலகத்தை எல்லாம் படைச்சது வந்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்காக படைக்கவே இல்லை. உங்களுக்கு எனக்கு தான் அல்லாஹ் படைச்சிருக்கான், ஒவ்வொரு மனிதனுக்கும் படைச்சிருக்கான். இந்த உலகம் படைத்தது அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுறான்னு கேட்டா, ஹுவல்லதி கலக்கலக்கும் மாஃபில் அர்தி ஜமீஆ, பூமியில் உள்ள அனைத்தையும் உங்கள் அனைவருக்காகவும் அல்லாஹ் படைத்திருக்கிறான் அப்படின்னு Quran சொல்லுகிறது. எங்க இருக்குது? இரண்டாவது சூறாவுல இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதுல உள்ள எல்லாமே உங்களுக்கு அனைவருக்கும் படைச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி கால்நடைகளை படைச்சது உங்க நன்மைக்குங்கிறான். அவன உயிரினங்களை வானங்களை பூமியை படைச்சது, மழையை இறக்குறது, கனிகளை உற்பத்தி ஆகிறது, கடல்ல நீங்கள் பிரயாணம் செய்யறது, என்னென்ன பாக்கியங்கள் இருக்கிறதோ எல்லாமே உங்க அத்தனை பேருக்கும் படைச்சேன்னு அல்லாஹ் சொல்றானே தவிர அவங்களுக்காக படைச்சேன் என்று என்ன செய்யல, அல்லாஹ் வந்து சொல்லவே இல்லை. அப்ப முகமது இல்லாவிட்டால் இதெல்லாம் படைச்சிருக்க மாட்டேன், அவருக்காகத்தான் படைச்சேன் என்று இந்த சம்பவத்தில் சொல்லப்படுகிறது இந்த கட்டுக்கதையில. ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்றான்னு கேட்டா, உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளும் படைக்கப்பட்டது உங்கள் ஒவ்வொருவருக்காகவும், நம்ம எல்லாரும் அதை வந்து பயன்படுத்திக் கொள்ளணுங்கிறதுக்கு படைச்சேன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதை நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, அவங்களுக்காகத்தான் படைச்சதா வச்சுக்கிறோமே, அப்படி வச்சு இருந்தா அதை சிந்திச்சு பாரு, இதை சிந்திச்சு நம்மள்ட்ட கேட்கலாம். Quran எடுத்து பாத்தீங்கன்னா வானங்களை படைத்ததை பற்றி சிந்திச்சு பாத்தியா? பூமி படைக்கப்பட்டதை பற்றி சிந்திச்சியா? சூரியன் படைக்கப்பட்டதை சிந்திச்சு பார்த்திருக்கிறியா? காலங்கள் எப்படி மாறி வருது என்று சிந்திச்சு பார்த்திருக்கிறியா? மழை எப்படி பெய்யுது என்று சிந்திச்சு பார்த்திருக்கிறியா? இப்படின்னு நம்மளை சிந்திக்க சொல்றான், சிந்திக்க சொல்றான். நமக்கு படைச்சதுனால சிந்திக்க சொல்றான். இந்த வானங்களை நம்ம சிந்திக்கணும் என்பதற்கு தான் அல்லாஹ் படைச்சேங்கிறான். பூமியை அல்லாஹ் படைத்தது நம்ம சிந்திக்கணுங்கிறதுக்காக வேண்டி, மனித குலத்திற்காக வேண்டி. அப்ப டோட்டல் மனித குலத்திற்காக வேண்டித்தான் இந்த உலகத்தில் உள்ள அத்தனையும் படைக்கப்பட்டிருக்கே தவிர ஒரு ஆளுக்காக வேண்டி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களாகவே இருந்தாலும் சரி, அந்த ஒரு ஆளுக்காக வேண்டி படைக்கப்படவில்லை. எவ்வளவு இடத்துல இருக்குது?
ரெண்டு நூத்தி அறுபத்தி நாலுல சொல்றான், வானங்களை படைச்சது, பூமியை படைச்சது, இரவு பகல் மாறி மாறி வருவது, பிற கப்பல்கள் கடல்ல செல்வது, வானிலிருந்து மழை இறங்குறது, அதற்கு பிறகு தானியங்கள்லாம் முளைக்கிறது, காற்றுகள் மாறி மாறி வீச செய்வது, வானத்திற்கும் பூமிக்கும் இடையில வந்து மேகங்கள் அப்படியே சூழ் கொண்டு நிற்பது, இது எல்லாமே சிந்திக்கிற மக்களுக்கு படிப்பினை தருவதற்காக அப்படின்னு ரெண்டு நூத்தி அறுபத்தி நாலுல சொல்லி காட்டுறான். இதே மாதிரியான கருத்தை மூணு நூத்தி தொண்ணூறுல சொல்றான். அறிவுடைய மக்களுக்கு இதெல்லாம் பாடம் இருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு படைச்சிருக்காங்கிறான். எல்லாத்தையும் பாரு, சூரிய சந்திரன் எல்லாம் உனக்கு படைச்சதுப்பா, நீ சிந்திக்கிறதுக்கா படைச்சது. மூணு நூத்தி தொண்ணூறுல சொல்றான். அதே மாதிரி மூணு நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலையும் சொல்றான், பத்து அஞ்சுல சொல்றான், பத்து ஆறுல சொல்றான், முப்பதாவது சூறாவுல எட்டாவது வசனத்துல சொல்றான், முப்பதாவது அத்தியாயத்துல இருபத்தி ஒண்ணுல சொல்றான், இருபத்தி ரெண்டுல இருக்கிறது, அறுபத்தஞ்சாவது சூறா பன்னெண்டுல, முப்பத்தி எட்டாவது சூறா இருபத்தி ஏழு, இதுல எல்லாம் என்ன வரும்னு எடுத்து பாத்தீங்கன்னா, இந்த உலகத்தில் அவன் படைத்தது எல்லாம் ஒண்ணு ஒன்னா பட்டியல் போட்டு மனித குலத்தாரை சிந்திக்க மாட்டீங்களா? இவ்வளவையும் படைச்சு வச்சுக்கிறேனே, இதை பார்த்துட்டா என்னை வணங்க மாட்டீங்களா? என்னை வணங்குறதுக்கு தானே இதெல்லாம் படைச்சு வச்சுக்கிறேன், இதெல்லாம் பார்த்துட்டாவது நீங்க என்ன நம்பணுங்கிறதுக்கு தானே படைச்சிருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை அனைவருடைய சிந்தனையும் தூண்டுவதற்கு இதை படைச்சேன்னு சொல்றான். அப்ப இவங்க என்ன பண்றாங்க, அந்த ஒரு நபருக்காகத்தான் இதை படைச்சது, அவருக்காக வேண்டி இதை படைச்சதை தவிர வேற நம்மளுக்காகவே வேற யாருக்காக வேண்டி இதை படைச்சது இல்லை. இதுவும் மாற்றமாகி போச்சு. அதே மாதிரி அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த உலகத்தை அல்லாஹ் என்ன இவங்களுடைய இவங்களுடைய வாதப்படி என்ன ஆகுதுன்னு கேட்டா, இந்த உலகத்தை படைச்சதுக்கு ஒரே ஒரு நோக்கம் தான் இருக்குங்கிறாங்க. என்ன நோக்கம்? முகமதுன்னு ஒரு ஆளை உலகத்துக்கு கொண்டு வரணும், அதுக்கு தான் புட்டையும் படைச்சது. இந்த சூரியனை படைச்சது, சந்திரனை, இவ்வளவு வேலையும் நடக்கிறது எதுக்கு நடக்குதுன்னு கேட்டா, முகமதுன்னு ஒரு ஆள் இந்த உலகத்துல பிறந்து ஆகணும், அந்த ஒரு வேலைக்காகத்தான் நான் இம்புட்டையும் படைச்சேன்னு சொல்லி இந்த கதையில் இருக்கிறது. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. வாழ்வு மரணம் எல்லாத்தையும் நான் படைச்சது எதுக்குன்னு கேட்டா, நல்ல அமல் செய்யறது யாரு சோதிக்கிறதுக்காக அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி வந்து என்ன சொல்றான்னு கேட்டா, வானங்களை பூமியை ஆறு நாள்ல படைச்சான். அது எதுக்கு படைச்சான்னு கேட்டால், எவ்வளவுக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, அழகான அமல் செய்வர் யார் என்று அறிந்து கொள்வதற்காகத்தான் படைத்தான். பதினொன்னு ஏழு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஜின்களையும் மனிதனையும் நான் ஏன் படைத்திருக்கிறேன் என்றால் என்னை வணங்குறதுக்கு படைச்சேங்கிறான். உங்களை படைச்சது, ஜின்ன படைச்சதுக்கெல்லாம் காரணம் என்ன? நீங்க எல்லாரும் அல்லாஹ் வணங்கணுங்கிறதுக்கு படைச்சேங்கிறான். அப்ப நம்மளை எல்லாம் படைச்சதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. இந்த கட்டுக்கதை பிரகாரம் நம்மளை படைச்சதுக்கு நோக்கமே கிடையாது. நம்மளை படைச்சது அல்லாஹ்வுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. நம்மளை படைக்கணும்னு அல்லாஹ் நினைக்க கூட இல்லை. முகமதை படைக்கணும், அவருக்கு சப்போர்ட்டா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டிதான் எல்லாத்தையும் நான் படைச்சு விட்டுருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கட்டி விட்டுருக்கிறாங்களே. இது ஏராளமான வசனங்களோட மோதக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா பதினாலு பத்தொன்பதுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நீங்க வந்து ஒழுங்கா நடக்கலைன்னா உங்களை அழிச்சிட்டு வேற ஒரு இனத்தையே கொண்டு வந்துருவாங்களாம். அப்படின்னா என்ன, அந்த இனம் முகமதுடைய வாரிசா இருக்காதுல்ல, அந்த மனித இனமா இருக்காது இல்லையா? நீங்கள் ஒழுங்கா நடக்கவில்லை ஆனால் யுதுகிபுக்கும் ஹல்கின் ஜதீத், புதியதொரு படைப்பை நான் கொண்டு வந்துருவேன். நீ ஒழுங்கா நடக்கணுங்கிறதா படைச்சு வச்சிருக்கிறேன், நீ நடக்கல நான் காலி பண்ணிட்டு வேற ஒரு இனத்தை படைச்சு விட்டுருவேன் அப்படின்னு சொல்வதிலிருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டா, ஒவ்வொரு மனிதனும் நல்லவனா நடக்கணும், இறைவனுக்கு பயந்து நடக்கணும் என்பதற்குத்தான் அல்லாஹ் படைச்சானே தவிர ஒரு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் உற்பத்தி ஆக்கி விடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இவ்வளவு பெரிய செட்டிங்கள் எல்லாம் பண்ணல. அந்த கதையை அது சொல்லுகிறது. முப்பத்தஞ்சு பதினாறுல எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எதுகிபுக்கும் பொய்யாத்திபி ஹல்கின் ஜதீத், அல்லாஹ் நாடினால் உங்களை அழைத்து அழித்து விட்டு வேற ஒரு படைப்பை படைத்து விடுவான். இப்படி எல்லாம் நிறைய இடங்கள்ல சொல்லி காட்டுறான். அப்ப இதுல என்ன, எதுக்கு இதை சொல்றோம்னு கேட்டா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து ஒவ்வொரு எறும்பா இருந்தாலும் ஈயா இருந்தாலும் அது அதை ஒரு நோக்கத்திற்கு பயன்படுத்திருக்கானே தவிர அல்லாஹ் வந்து வேண்டாத வேலையை செய்யறவன் இல்லை. முதல்ல யோசிச்சு பார்க்கணும். நம்மளே ஒரு விஷயத்தை படைக்க நினைக்கிறோம், அல்லாஹ்வுடைய நோக்கம் ரசூலுல்லாஹ் படைக்கிறதான்னு வைங்க, அதுக்காக வேண்டி இத்தனை லட்சம் பல லட்சம் வருஷம் காத்துக்கிட்டு இருக்கணுமா? படைக்கும் போது அவர் படைச்சு விட்டுக்க வேண்டியானா? அவங்கள படைக்கிறது தான் அல்லாஹ்வுடைய நோக்கம்னு சொன்னா நம்மளுக்கு இது இதை உண்டாக்குறது தான் நோக்கம்னு வைங்களேன். இது நேரடியாக உண்டாக்கிட்டு போயிருவோம்ல. இது உண்டாக்குறது தான் நோக்கம்னா என்ன பண்ணிடுவோம்? மரத்தை வாங்குவோம், என்ன செய்வோம், இதை உண்டாக்கிட்டு போயிருவோம். இப்படித்தான் நம்ம செய்வோம். ஆனால் இவங்க என்ன செய்யறாங்க, இதுக்கு இதை இதை உண்டாக்குறதுக்காக வேண்டி ஒரு இடத்த வாங்கினானா, அந்த இடத்த வாங்கி ஒரு விதையை போட்டானா, அதுல தண்ணியை ஊத்துனானா, அதுல ஒரு குறிப்பிட்ட மரத்தை வளர்த்தானா, அந்த மரம் பெருசா வந்துச்சான், அதுக்கு பிறகு அடுத்து இதை செஞ்சான்னு சொன்னா, அட இதை செய்யறதா இருந்தா இப்படி என்ன செய்வ? இந்த போடியம் செய்ய நீ விரும்பின என்று சொன்னா நிலம் வாங்கி பயிரிட்டு மரத்தை வளர்த்து அப்புறம் அறுத்து செய்வியா? இப்ப கடையில மரத்தை வாங்கி செஞ்சு போயிருவியா? நம்ம எப்படி செய்வோம் ஒரு காரியத்தை? அப்படித்தானே செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆகுண்ட ஆயிரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை படைக்கிறது தான் அல்லாஹ்வுடைய ஒரே நோக்கம் என்று சொன்னால், அதுக்கே ஆதம முதல்ல படைக்கணும். எடுத்தவனே முதல் ஆளா ரசூலுல்லாஹ் படைச்சிட வேண்டியது. முடிஞ்சு போச்சு கதை. உன்னை படைக்கணும்னு ஆசைப்பட்டேன், உன்னை படைச்சு விட்டேன், முடிஞ்சு போச்சு கதைன்னு விட்டுற வேண்டியதானே. சரி, இப்ப ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து எல்லாம் படைச்சேங்கிறான். ரசூலுல்லாஹ் வர்ற வரைக்கும் ஓகே, ஆதம படைச்சது ஓகே, சரி, அவர் அந்த வழியில வர வேண்டி இருக்கிறது, அவர் மகன் அவர் மகன் அவர் மகன் வரைக்கும் ஓகே. ரசூலுல்லாஹ் பிறந்துட்டாங்கல்ல, அப்புறம் ஏன் நம்மளாம் இருக்கு? யாருக்காக படைக்க நினைச்சாலும் அவர் வந்து விட்டாரு, அதுக்கப்புறம் நம்மளாம் வேஸ்டாப்பா? நம்ம ஏன் பதினாலு நூற்றாண்டு இருந்துகிட்டு இருக்கோம் மனித குலம் இருக்குன்னு? முகமதுக்காகத்தான் இந்த உலகம் படைக்கப்பட்டுச்சுன்னு சொன்ன.